வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை விழுந்துக்கிட்டு இருக்கிறதுனால ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர்லையும் தொடர்ந்து கனமழை விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் திருச்செந்தூரில் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த தடையுமே இல்லை. இன்றைக்கி திருச்செந்தூருக்கு வந்த பக்தர்கள் எல்லாருமே சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வர்ற அந்த பாதையும், திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய அந்த ரோடு பாதையும் தற்பொழுது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால, அதாவது வெள்ள நீரோட்டம் அதிகமாக போயிட்டு இருக்கிறதுனால அந்த ரோடு வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. அந்த காரணத்தினால ஒரு 2 நாளைக்கு திருச்செந்தூருக்கு யாருக்கும் வராதீங்க அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கும் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கும் வண்டிகள் வந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதை வழியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன பாதைங்கிறத நான் இந்த வீடியோவில் வேணால் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 நாட்கள் திருச்செந்தூருக்கு வர்றதை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கும்போது மாற்றுப்பாதையில் வர்றவங்க, நான் அந்த பாதை என்னங்கிறத வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கும் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கும் மாற்றுப்பாதை வழியாக எந்த வழியாக வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த ஊர் நேமை நான் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் பார்த்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தற்பொழுது தூத்துக்குடியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதை வழியாக திருச்செந்தூருக்கு இந்த ஊர் வழியாக தான் வருது. முக்காணி, ஏரல், பெருங்குளம், சிவகலை, பேட்மா நகரம், ஆயத்துறை, ஆழ்வார் திருநகரி வழியாக திருச்செந்தூர் வருகிறது. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய வாகனங்கள் செய்துங்கநல்லூரிலிருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய பிரதான சாலையான புளியங்குளம் பகுதியில் வெள்ள பாதிப்பு பெருமளவில் ஏற்பட்டுள்ளதால் செய்துங்கநல்லூரிலிருந்து கொங்கராயன்குறிச்சி, ஸ்ரீவைகுண்டம் வழியாக வாகனங்கள் திருச்செந்தூர் வருகின்றன. தற்பொழுது உள்ள சூழ்நிலை இதுதான். ஸோ திருச்செந்தூர் வரக்கூடிய பக்தர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நாள் கழித்து இந்த சுச்சுவேஷன்லாம் நார்மலானதுக்கப்புறம் திருச்செந்தூர் வாங்க. வயதானவர்கள், குழந்தைகளை கூட்டிகிட்டு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சாமிக்கு தரிசனம் பார்க்க வந்த ஒரு 5000 பக்தர்கள் திருச்செந்தூர்லேருந்து வெளியே போக முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் திருச்செந்தூரில் தான் இருந்தாங்க. ஏன்னா வாகன போக்குவரத்து எல்லாமே துண்டிக்கப்பட்ட காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு அப்புறம் அந்த இயல்பு நிலைக்கு திரும்பினதுக்கப்புறம் கோவில் நிர்வாகம் மூலமாக சிறப்பு பேருந்துகள் மூலமாக அவங்கவுங்க ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மறுபடியும் வந்து மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 நாள் அவாய்ட் பண்ணுங்கள். இது நான் சொல்லலை, தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் அவர்களும் அரசாங்கத்தில் இருந்தும் இதை தான் சொல்கிறாங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் பற்றிய இந்த தகவல்கள் எல்லாமே நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் மூலமாக நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முக்கியமான வீடியோஸ் எல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் நான் அகிலன்.